உயர்ந்த மலையின் மேலிருந்து கொட்டுகின்ற பேரருவியின் நீரைப் போன்று மேலிருந்து கீழாக வீழும் விரிந்த சடையுடைய விரிசடைக் கடவுளே, நந்தியம்பெருமானை வாகனமாய்ப் பெற்றவனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனான மகாதேவா என்றெல்லாம் உன் பெருமைகளைக் கேட்டு பள்ளத்தில் விழுகின்ற நீரின் சுழலில் அகப்பட்டு மேலும் கீழுமாக அலைக்கழிக்கப்படுபவனைப் போன்ற நிலையில் பதைபதைத்து உருகி நிற்கும் பக்தர்கள் இருக்கையில் தீவினையேன் ஆகிய என்னை ஆட்கொண்ட எம்பிரானே, உன் பெருமையை நினைத்தும் உருகாமல் இருக்கும் எனது நெஞ்சம் கல் நெஞ்சமே, உனதன்பை எண்ணி உருகி உடலெல்லாம் கண்களாய்க் கொண்டழாமல் வெறுமனே இருக்கும் என் கண்களும் கண்கள் அல்ல மரக்கட்டைகளே ஆகும் என்று மனமுருகிப் பாடுகின்ற மாணிக்க வாசகப் பெருமான்.
திருச்சிற்றம்பலம். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாழ் உருபுனலில் கீழ்மேலாகப் பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளம் தாழ் நின்று உச்சியளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளம்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண் இணையும் மரமாம் தீவினை நேர்க்கே. திருச்சிற்றம்பலம்.